Hello friends, welcome to Sharukh kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கையேந்தி பவன் தக்காளி கார சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: 4 பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 5 பல் பூண்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக புளி, 4 வரமிளகா பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 5 பல் பூண்டை சேர்த்து நம்ம எடுத்து வச்ச புளியை சேர்த்து 4 வரமிளகாவை சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இது நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து ரொம்பவும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 4 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செவந்ததும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காக 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இது அப்படியே கொதி வரட்டும். சட்னி நல்லா கொதிச்சதும் 1/4 கப் இட்லி மாவில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சட்னி திக்காக இருக்குங்க. சட்னி ரொம்பவும் திக்காக இருக்கனால லைட்டாக தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் இது 2 நிமிஷம் அப்படியே கொதி வரட்டும். காரத்துடைய பேலன்ஸ்க்காக கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னியுடைய பச்சை வாசனை போக நல்லா குக் ஆனதும் கடைசியாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கையேந்தி பவன் கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்குங்க. இது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான கார சட்னி ரெசிபிங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.